செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அதால் முருகர் கோயிலுக்கு வந்துட்டோம். ஏன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமைனா போயிட்டு வாங்க, குறைஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு காலை உணவு கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்காக முருகர் கோவிலுக்கு வந்தோம். வந்துட்டு முருகரை சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. நானும் என் கணவரும் வந்தோம். அப்புறம் காலை உணவாக வந்து எல்லாருக்கும் டிஃபனும் டிஃபனோட வடை வாங்கிட்டு வந்துட்டாச்சு. சரி வந்து எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வரலாம். போய் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துட்டோம். ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துட்டு சரி அவங்களுக்கு ஒரு வயசானவங்க யாராவது இருக்காங்களா அப்படி சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் ஒரு ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் கொடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக அவர் வாழ்த்தினார். அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் வந்தார், இன்னொரு பெரியவர் ஒருத்தர், அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு எங்கள் ஊரில் வந்து ஐயப்பன் கோயில் கட்டிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே இன்னும் போகலை. அதால் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு அப்படியே ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு ஐயப்பனையும் தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போனோம். போயிட்டு வந்து இன்னும் வந்து பூஜை ஆரம்பிக்கலை, கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொன்னாங்க. சரி அதுக்குள்ளே அப்படியே போயிட்டு கருப்புசாமி கோயிலுக்கு வந்தோம். எங்கள் ஊரில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். இங்கே வந்து ஐயப்பன் கோவில் உள்ளே வந்து ஐயப்பன் சன்னதி. இங்கே வந்து வந்து பதினெட்டு படி பூஜைலாம் பண்ணுவாங்க. அங்கேயே விநாயகருக்கு அப்படின்னு தனித்தனி சன்னதிலாம் வச்சுருக்காங்க. அப்படியே சுற்றி வந்தோம் நாங்களும். சுற்றி வந்துட்டு கருப்புசாமி இங்கே பக்கத்துலேயே வந்து கருப்புசாமி கோவில் இருக்குது. அங்கே வந்தோம். அங்கே வந்துட்டு விளக்கு போட்டோம். சரி ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விளக்கு போட்டுட்டு அங்கே அப்படியே சுற்றி வந்துட்டோம். எல்லோருக்கும் இன்றைக்கி வந்து முருகனோட அருள் கிடைக்கட்டும். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நம்ம ஆமாம், நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அது கடவுள் தான். அது எல்லா கடவுளும் ஒன்று தான். எம்மதமாக இருந்தால் என்ன, எல்லாமே நன்மை தான் செய்ய சொல்லுது. அப்புறம் இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. இன்றைய நாள் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கட்டும். எல்லோருக்கும் இன்றைக்கி வந்து முருகன் அருள் கிடைக்க நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்கம்மா, நேரத்துக்கு சாப்பிடுங்க. வாழ்க வளமுடன். Thank you.